அத்தியாயம் ஐந்து. முன்னிலும் அதிக பலம், பெருத்த உடல், உச்சியை அடைந்தே தீருவது என்ற உறுதிப்பாடு முதலிய துணைகளோடு இந்த தடவை மிக வேகமாக கருப்பன் முன்னேறிக் கொண்டிருந்தது. போகிற வழியில் மற்ற பூச்சிகளின் கண்களை பார்ப்பதை தவிர்த்து கொண்டே இருந்தது. மீறி பார்த்தால் நிலைமையின் கதி என்னவாகும் என்பதை கருப்பன் அறியும். மஞ்சுளாவின் நினைப்பையும் விலக்கிக் கொண்டே இருந்தது. காரியமே கண்ணாகும், அதுவே கடமையாகும். அதை தவிர வேற எந்த பலவீனங்களுக்கும் இடமில்லை. கருப்பன் கட்டுப்பாட்டோடு செயல்பட்டதோடு மட்டுமின்றி மற்ற பூச்சிகளுக்கும் கருணையற்றதாகவும் காரியமாற்றியது. அது முன்னேறுவதில் வேகம் காட்டிய மற்ற பூச்சிகளிடையே வல்லமை பொருந்தியதாகவும் இருந்தது. உனக்கு வெற்றி கிட்டவில்லை என்றால் அதற்காக என்னை குறை சொல்லாதே. இந்த வாழ்க்கை மிக மிக கடினமானது. எனவே உன்னையே நீயே. மற்ற பூச்சிகள் குற்றம் சுமத்தும் பட்சத்தில் இப்படித்தான் கருப்பன் சொல்லும். பிறகு ஒரு நாள் அது இலக்கை நெருங்கியது. அங்கே உச்சிக்கு சற்றே கீழே குறைவான வெளிச்சத்தில் இருந்த கருப்பனுக்கு களைப்பு ஏற்பட்டுவிட்டது. அந்த இடத்தில் ஒரு சிறு அசைவு கூட நிகழாத வண்ணம் அடர்த்தியான நெரிசல் இருந்தது. இத்தனை நாட்களாக ஏறி வந்த அனுபவம் தந்த பாடத்தினால் அங்கிருந்த ஒவ்வொரு பூச்சியும் மிக்க கவனத்துடன் விழிப்புடனும் இருந்தன. ஆமாம், அங்கே கரணம் தப்பினால் மரணம் நேரும். அங்கே ஒன்றோடு ஒன்று எவ்வித தொடர்பும் இன்றி இருந்தன. அதாவது பட்டாம்பூச்சி கூடுகளாக உடல்களின் விளிம்புகள் மட்டுமே தொங்கிக் கொண்டிருந்தன. பின்னொரு நாள் கருப்பனுக்கு நேர்மேல் இருந்த ஒரு கம்பளி பூச்சி சொன்னது, நமக்கு மேலே இருப்பவர்களின் ஆதிக்கத்தை தகர்க்காமல் நாம் முன்னேற முடியாது. உடனே அங்கே மகா அழுத்தம் கூடி அந்த இடமே தடதடவென ஆடியது. அதைத் தொடர்ந்து கோபுரத்திலிருந்து தவறி கீழே விழும் உடல்களிலிருந்து புறப்பட்ட கதறல்கள் கேட்டன. அதன் பின் மேலிருந்து வரும் வெளிச்சத்தின் அளவு கூடியது, பாரத்தின் அளவும் குறைந்தது. புதிதாக கிடைத்த இந்த அனுபவ அறிவு கருப்பனின் உள்ளத்தில் பீதியை உண்டாக்கியது. இறுதியாக கோபுரத்தின் மர்மம் அவிழ்க்கப்பட்டு விட்டது. அந்த மூன்று கம்பளி பூச்சிகளின் மரணம் உண்டான விதம் தெரிந்துவிட்டது. தவிர கோபுரத்தில் அடிக்கடி நிகழும் சம்பவத்தின் தன்மையும் புலப்பட்டு விட்டது. தோல்வி பயம் கருப்பனை அலைக்கழித்தாலும் மேலே ஏற இது ஒன்றே வழி என்று தனக்குத்தானே சமாதானம் செய்து கொண்டு அமைதியடைந்தது. அப்போது உச்சியிலிருந்து ஒலித்த மெல்லிய குரல் ஒன்று அதன் காதில் விழுந்தது. இங்கே ஒன்றும் இல்லை. அதற்கு வேறொரு பூச்சி பதிலளித்தது. முட்டாளே, வாயை மூடு. கோபுரத்தின் கீழே இருக்கும் பூச்சிகளுக்கு உண்மை தெரிந்துவிடப் போகிறது. அவை எதற்காக போராடி கொண்டிருக்கின்றனவோ அந்த இடத்தில் நாம் இருக்கிறோம். அதுதான் இதனுடைய சிறப்பு. கருப்பனின் உடலும் உள்ளமும் உறைந்து போனது. இவ்வளவு உயரம் ஏறியும் உண்மையில் உச்சியை அடைய முடியவில்லை. கீழிருந்து பார்த்தபோது எப்படியெல்லாம் தெரிந்தது. இக்கரைக்கு அக்கறை பச்சை.
அப்போது மேலிருந்து வந்த குரல் திரும்பவும் கேட்டது. அங்கே பாருங்கள், இன்னொரு கோபுரம், அதற்கு பக்கத்தில் மற்றொன்று. ஐயோ, எங்கு பார்த்தாலும் கோபுரங்களாகவே தெரிகிறது. கருப்பனின் உறைந்து போன உள்ளத்தில் கடும் கோபம் எழுந்தது. என்னுடைய இந்த கோபுரத்தில் சிறப்பு ஏதும் இல்லை. ஆயிரக்கணக்கானவற்றில் இதுவும் ஒன்று, அவ்வளவுதான். லட்சக்கணக்கான கம்பளி பூச்சிகள் எதுவுமே இல்லாத இடம் நோக்கி ஏறிக்கொண்டிருக்கின்றன. ஏதோ ஒரு மாபெரும் தவறு நிகழ்ந்து விட்டது. எனினும் அங்கே வேறேதேனும் உள்ளதா? மஞ்சுளாவுடனான வாழ்க்கை எங்கோ தூரத்தில் தொலைந்து போனதாக கருப்பனுக்கு தோன்றியது. உடனே கருப்பன் தன்னுடைய இறுக்கத்தை தளர்த்தி மஞ்சுளாவின் உருவத்தை மனமெங்கும் நிறைத்து, என்னை விட உனக்கு அறிவு அதிகம், தவிர காத்திருப்பதற்கு கூட தைரியம் வேண்டும். ஒருவேளை மஞ்சுளாவின் முடிவு சரியாக இருக்கும். ஐயோ, நான் அதோடு சேர்ந்திருந்தால் நன்றாக இருக்குமே. நான் கீழே இறங்கப் போகிறேன். அது அபத்தமாக இருந்தாலும் இங்கு நிகழ்வதை விட அற்பமானது அல்ல. இவ்வாறு சிந்தித்துக் கொண்டிருந்த கருப்பனின் எண்ணங்களை திடீரென உண்டான அசை ஒன்று கலைத்து விட்டது. அங்கிருந்த ஒவ்வொரு பூச்சியும் உச்சியை அடைய கடைசி முயற்சியை மேற்கொண்டிருப்பதாக தோன்றியது. ஆனால் ஒவ்வொன்றும் முன்னேற முன்னேற உச்சியில் இறுக்கமும் அழுத்தமும் அதிகரித்தன. அப்போது ஒரு கம்பளி பூச்சி திணறலாக சொன்னது, நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து போராடினால் இலக்கை அடைந்து விடலாம். அப்படி செய்தால்தான் மேலிருப்பவர்கள் தோற்று போக நாம் முன்னேற முடியும். தீர்மானத்தை செயல் வடிவில் காட்டும் முன் அங்கே மற்றொரு வகையான கூச்சலும் குழப்பமும் எழுந்தன. அதன் காரணத்தை அறிய விளிம்பை நோக்கி கருப்பன் விரைந்தது. அங்கே கோபுரத்தின் வெளியே பளீரென்ற மஞ்சள் வண்ண ரக்கைகளுடன் அழகான ஜீவன் ஒன்று எவ்வித கட்டுப்பாடுமின்றி சுற்றி கொண்டிருந்தது. அந்த காட்சி மிக அற்புதமாக இருந்தது. கோபுரத்தில் ஏறாமலேயே அந்த ஜீவன் இந்த அளவு உயரத்தை அடைந்தது எப்படி? கருப்பன் கோபுரத்திற்கு வெளியே தலையை நீட்டிய பொழுது அந்த ஜீவன் கருப்பனை அடையாளம் கண்டு கொண்டாற்போல் தோன்றியது. அது தன் கால்களை நீட்டி கருப்பனை பற்ற முயன்றது. ஆனால் கருப்பன் அக்கால்களை பற்றும் முன் குவியலின் உள்ளே இழுக்கப்பட்டு விட்டது. அந்த மஞ்சள் நிற ஜீவனும் முயற்சியை கைவிட்டுவிட்டு கருப்பனின் கண்களை சோகத்துடன் பார்த்தது. முதன் முதலாக கம்பளி பூச்சி கோபுரத்தை கண்டபோது கருப்பனுக்கு உண்டான குதூகலம், உணர்ச்சி கொந்தளிப்பு இப்பொழுதும் உண்டானது. நெடுநாட்களுக்கு முன் கேட்ட வார்த்தைகள் நினைவில் நடனமாடின. பட்டாம்பூச்சிகள் பறக்கின்றன. இதுதான் வண்ணத்து பூச்சியா? அப்படியானால் அதன் அர்த்தம் என்ன? எல்லாம் விசித்திரமாக தோன்றியது. அதே சமயம் நிஜமாகவும் இருந்தது. அந்த மஞ்சள் நிற ஜீவனின் பார்வை, ஒருவேளை அது தான் கண்டதெல்லாம் கனவுதான் என்று கருப்பன் நினைத்தாலும் அதனுள் பொங்கிய சந்தோஷம் வளர்ந்து கொண்டே இருந்தாலும் எப்படியோ அது தப்பித்து விடலாம். அதற்கான உதவி வந்துவிட்டது.
அதே நேரம் தப்பித்தலுக்கான வாய்ப்பு நிஜமான போதிலும் அது இந்த முறையில் தப்பிப்பதையும் விரும்பவில்லை. அந்த ஜீவனின் கண்களில் வழிந்த பேரன்பு கருப்பனை உள்ளும் புறமும் அசைக்க அது தன்னைத்தானே நொந்து கொண்டது. அடுத்து அது போராட்டத்தை நிறுத்திவிட கருப்பனுக்கு புத்தி கலங்கிவிட்டதோ என்று மற்ற பூச்சிகள் திகைப்பில் ஆழ்ந்தன. கருப்பன் தன் வழியை மாற்றிக்கொண்டு கீழே இறங்க தொடங்கியது. இந்த முறை உடலை உருட்டி கொள்ளாமல் நன்றாக நீட்டி ஒவ்வொரு கம்பளி பூச்சியின் கண்களுக்குள்ளும் பார்வையை செலுத்தியது. அப்போதுதான் இதற்கு முன் உணர்ந்திராத அழகும் தனித்தன்மையும் ஒவ்வொரு கம்பளி பூச்சியிடம் மிளிர்வதை கண்டது. அது ஒவ்வொன்றிடமும் கிசுகிசுப்பான குரலில் சொன்னது, நான் மேலே சென்றிருந்தேன், அங்கே ஒன்றுமே இல்லை. ஆனால் பெரும்பாலான பூச்சிகள் கருப்பன் சொன்னதை கவனிக்கவில்லை. அவை மேலேறுவதில் மும்முரமாக இருந்தன. ஒரு பூச்சி மட்டும் சொன்னது, கிடைக்காத பழத்தை புளிப்பென்று சொன்ன நரியின் கதை இது. நான் வேண்டுமானாலும் பந்தயம் கட்டுகிறேன். அதை மேலே சென்றதாக சொல்வது முழு பொய்யாகும். ஆனால் சில பூச்சிகள் அதிர்ச்சியடைந்து கருப்பன் சொல்வதை கவனிப்பதற்காக மேலேறுவதை கூட நிறுத்திவிட்டன. அதில் ஒன்று எரிச்சலுடன் சொன்னது, அது உண்மையாகவே இருந்தாலும் வெளியில் சொல்லாதே, ஏனெனில் அதை தவிர்த்து வேற என்ன செய்வது? அப்போது கருப்பன் சொன்ன பதில் எல்லா பூச்சிகளுக்கும், ஏன் கருப்பனுக்கும் கூட பேரதிர்ச்சியை தந்தது. நம்மால் பறக்க முடியும், நாம் பட்டாம்பூச்சியாக உருவெடுக்க முடியும். உச்சியில் எதுவுமே இல்லை. அப்படி இருந்தாலும் அது ஒரு பொருட்டே இல்லை. கருப்பனின் உதிர்த்த வார்த்தைகள் அதனுடைய காதுகளிலேயே ஒலித்த போதுதான் உயரே போகும் உந்துதலை தவறாக புரிந்து கொண்டதை உணர்ந்து கொண்டது. ஆம், சிகரத்தை தொட வேண்டுமானால் பறக்க வேண்டும், மாறாக ஏறக்கூடாது. கொள்ளை அளவு சந்தோஷத்துடன் துள்ளி குதித்த கருப்பன் காணுகின்ற ஒவ்வொரு கம்பளி பூச்சியிடமும் நமக்குள்ளும் ஒரு பட்டாம்பூச்சி உள்ளது என்று சொல்லிக்கொண்டே போனது. ஆனால் கருப்பனின் வார்த்தைகளினால் உண்டான விளைவின் தன்மை முன்பை விட மோசமாக இருந்தது. அது மற்ற பூச்சிகளின் விழிகளில் உண்டான பயத்தையும் கண்டுகொண்டது. அப்பூச்சிகள் பயணத்தை நிறுத்தவோ உரையாடவோ அல்லது கேட்கவோ தயாராக இல்லை. மிக மிக பிரகாசமான ஒளியில் எதையும் பார்க்க முடியாதது போல் இந்த மாபெரும் சந்தோஷமான உண்மையை தாங்க முடியவில்லை. ஒருவேளை அது பொய்யாக இருக்குமானால்? இப்போது மனதில் தோன்றிய நம்பிக்கை ஒளி மங்க தொடங்கியது. எல்லாமே குழப்பமாக நிஜமற்றதாக தோன்றலாயின. கீழே இறங்கும் பயணம் நீண்டதாகவும் கடினமானதாகவும் ஆயின. அத்துடன் பட்டாம்பூச்சி ஆசையும் பகற்கனவாக போனது. இக்காரணங்களால் வேதனையடைந்த கருப்பன் கீழிறங்கும் பயணத்தை தொடர்ந்த போது தன்னுள் தொலைந்த நம்பிக்கை வேறு பூச்சிகளின் கண்களில் தென்படுகிறதா என்று ஆவலுடன் தேடியது. அப்படி தென்பட்டால், நான் ஒரு வண்ணத்து பூச்சியை பார்த்தேன், ஆக வாழ்க்கைக்கு வேறு பல காரணங்கள் உள்ளன என்று அது சொல்லக்கூடும். கடைசியில் ஒரு நாள் அத்தியாயம் ஆறு. களைப்பாலும் வருத்தத்தாலும் வேதனையடைந்த கருப்பன் முன்பு மஞ்சுளாவும் தானும் சந்தோஷமாக திரிந்த பழைய இடத்திற்கு ஊர்ந்து சென்றது. அங்கே மஞ்சுளா இல்லை. அதே சமயம் மேற்கொண்டு நகர கருப்பனின் உடலில் தெம்பும் இல்லை. அது தன் உடலை சுருட்டி கொண்டு கடுந்தூக்கத்தில் ஆழ்ந்தது. நெடுநேர உறக்கத்துக்கு பின் கருப்பன் கண் விழித்து பார்த்தபோது அந்த மஞ்சள் வண்ண ஜீவன் ஒளி பொருந்திய இறக்கைகளினால் விசிறிக் கொண்டிருப்பதை கண்டது. கருப்பனுக்கு கடும் வியப்பு. இது நிஜம்தானா அல்லது பிரமையா? காண்பது உண்மையே என்று உணர்த்துவதற்காக அந்த ஜீவன் சுறுசுறுப்பாக செயல்பட்டது. அது தன் கால்களால் கருப்பனை வருடி கொடுத்தது. அதன் கண்களில் இருந்த ஆழ்ந்த அன்பு கருப்பனின் உள்ளத்தில் மங்கி போயிருந்த நம்பிக்கைக்கு உயிர் கொடுத்தது. அதன் பின் அந்த ஜீவன் கொஞ்ச தூரம் முன்னோக்கி சென்று பிறகு பழைய இடத்துக்கு பறந்து வந்தது. இதேபோல் சில தடவை செய்தது. அதாவது கருப்பன் அந்த ஜீவனை பின்தொடர வேண்டும் என்பது போல. உடனே சற்று தாமதியாத கருப்பன் அப்படியே செய்தது. பிறகு அவை இரண்டும் ஒரு மரத்தை அடைந்தன. அங்கே ஒரு கிளையில் இரண்டு கிழிந்த பைகள் தொங்கிக் கொண்டிருந்தன. அந்த ஜீவன் பறந்து சென்று அப்பைகளில் ஒன்றில் தன் தலையையும் உடலையும் நுழைத்தது. பிறகு வெளியே வந்து நேராக கருப்பனிடம் சென்று அதை தொட்டது. அதனுடைய தலையில் நீட்டிக்கொண்டிருந்த உணர்கொம்புகள் மெலிதாக உதற அது எதை பற்றியோ பேசிக் கொண்டிருப்பதை கருப்பன் தெரிந்து கொண்டது. ஆனால் கருப்பனால் பதில் பேச முடியவில்லை. பிறகு மெல்ல மெல்ல கருப்பன் என்று பெயர் கொண்ட கம்பளி பூச்சி சகல விஷயங்களையும் புரிந்து கொள்ள தொடங்கியது. இப்போது தான் ஆற்ற வேண்டிய காரியம் எது என்பதையும் ஒரு வழியாக விளங்கிக் கொண்டது. அங்கே தன்னை சுற்றி உண்டான இருள் அடர்ந்து கொண்டே போவதைக் கண்டு பயந்து போனது. அதே நேரம் எல்லாவற்றையும் கைவிட வேண்டிய கட்டாயமும் பிறந்தது. இப்போது குறிப்பிட்ட காலம் வரை மஞ்சுளா காத்திருக்க தொடங்கியது. இத்துடன் இந்த கதை முடிந்தது அல்லது தொடர்கிறது, அவரவர் மனப்போக்கின்படி.